ஒரு சூனியக்காரி அத்தையோட கதைய பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். கடைசி அந்த குட்டி பையனை யார் காப்பாத்துனா வாங்க பாப்போம். சதீஷ் தன்னோட அம்மா அப்பா கூட ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை வாழ்றான். ஆனா திடீர்னு ஒரு நாள் அவங்க அப்பா அம்மா கார்ல போறப்ப ஆக்சிடென்ட் ஆயிடுது. அதனால இப்போ அவன் தனியால ஆயிடுறான். அதனால அவனோட அத்தை அவனை தான் கூட கூட்டிட்டு போறா. நல்ல சாப்பாடு போட்டு பாசமா பாத்துக்கிறா. ஒரு ஸ்கூல்லையும் சேர்த்து விடுறா. அவனுக்கு அங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறாங்க.
உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வா, அப்பதான் நீ ஹாப்பியா இருப்ப.
அவனும் அத்தை சொன்ன மாதிரியே தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கான்.
சதீஷ், நீ போய் கேக்கு வாங்கிட்டு வா, நான் பக்கத்துல இருக்க பார்க்குக்கு உன் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு போறேன்
சொல்லிட்டு கார்ல கூட்டிட்டு போறா எல்லா ஃப்ரெண்ட்ஸையும். இவன் கேக் வாங்கிட்டு வர்றப்போ அத்தை தலை தெரிச்சு ஓடி வர்றா. அழுகுறா இவன்ட்ட வந்து. அவனும் என்னாச்சு அப்படின்னு கேட்க,
ஒருத்தன் வந்து காரையும் உன்னோட ஃப்ரெண்ட்ஸையும் கடத்திட்டு போயிட்டான். என்னால் தடுக்க முடியல, அவங்க வேகமாக போயிட்டாங்க, என்னால் ஒன்றுமே செய்ய முடியல.
குழந்தைகளை காணும்னு நிறைய பேர் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஆனா ஊர் முழுக்க தேடியும் அந்த குழந்தைகளையே காணும். சதீஷ்க்கு ஒரு மாதிரி ரொம்ப குழப்பமாவே இருக்கு. நைட் ஆகுது. யோசிச்சுக்கிட்டே வெளியில வர்றப்ப அத்தை வெளியில வர்றா. திடீர்னு அவ தன்னோட சுயரூபத்துக்கு வர்றா. எங்கேயோ போறா. இவனும் ஃபாலோ பண்ணி போறான். ஒரு மர்மமான இடத்துக்கு போறா. அங்க போனா இவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அங்க உயிர் இல்லாம படுத்து கிடந்தாங்க. பார்த்தாவே ரொம்ப ஷாக் ஆகுறான். இப்ப சூனியக்காரி அத்தை ஏதோ மந்திரம் பண்ணி யாகம் பண்ணி எல்லாரோட உயிரையும் தீய சக்திக்கு காணிக்கையா கொடுக்கறா. பயந்து போன அவன் திரும்பியும் வீட்டுக்கு வந்து படுத்துட்டான். மறுநாள் காலையில ரொம்ப குழப்பமா வெளியில நின்னுக்கிட்டு இருக்கான். அப்போ பக்கத்து வீட்டுக்காரரு இவன்கிட்ட வந்து பேசுறாரு.
எப்பா, நீ ஏன் இவ கூட இருக்க? இவ ரொம்ப மோசமானவ. இவ கூட இருந்தா உன்னை கொன்றுவா. முந்தி ஆடு மாடெல்லாம் கொன்னுக்கிட்டு இருந்தா இப்போ மனுஷங்களை கொல்ல ஆரம்பிச்சிட்டா.
இவன் யோசிச்சுக்கிட்டே இப்போ வீட்டு வாசல்ல நிக்கிறான். சூனியக்காரி அத்தை இப்போ சாதாரணமா வீட்டுக்குள்ள வர்றா. அப்போ அவன் தான் கையில இருந்த சாமி போட்டோவை எடுத்து காட்ட, சாதாரண உருவத்துல இருந்த அத்தை இப்ப சூனியக்காரி அத்தையா உருவத்தை மாத்துனா.
என்ன உனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சா? ஆமா, உங்க அப்பா அம்மாவை கொன்னது நான் தான். உன் ஃப்ரெண்டை கொன்னதும் நான் தான். உன்னையும் கொல்ல போறேன். நான் சொல்றத கேட்கலன்னா கொன்றுவேன்.
அவ என்ன செய்யன்னு தெரியாம ஃபீல் பண்றா. எல்லா வீட்டு வேலையும் செய்ய சொல்றா. அவனும் அவ சொல்ற எல்லா வேலையும் செய்யறான். ரொம்ப கஷ்டப்படுறான். அன்னைக்கு நைட்டு அவன் ரொம்ப அழுகுறான். அப்போ அவன் பக்கத்துல ஒரு உருவம் வந்தது. அது யாருன்னா அவனோட அம்மா.
அம்மா ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, என்னை வெளியவும் போக விட மாட்றா, கொன்றுவேன்னு சொல்லி மிரட்டுறாமா, நீங்கள் தாம்மா காப்பாற்றணும்.
நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உன்னை பார்த்துக்கிறேன்.
மறுநாள் விடியுது. சூனியக்காரியத்தை அவனை எல்லா வேலையும் செய்ய சொல்றா. அவனும் சந்தோஷமா தலையாடிட்டு போய் நிக்கிறான். அம்மா பேய் கூடயே வர்றா. ஆனா அவ யாரு கண்ணுக்கும் தெரியல. இப்போ வேலையெல்லாம் அதுவா நடக்குது. இத தூரத்துல நின்னு சூனியக்காரி பாக்குறா. அவளுக்கு ரொம்ப ஷாக் ஆகுது. என்னன்னு பார்த்தா அவன் உருவத்துக்கு பின்னாடி ஒரு உருவம் தெரிஞ்சது. அதுதான் செத்து போன அவளோட அம்மா. இப்போ சூனியக்காரியத்துக்கு எல்லாம் புரிய மறுநாள் வேணும்னே சதீஷ சூனியக்காரியத்தை அடிக்கிறா. அப்போ அம்மா பேய் வந்தா.
சதீஷ், நீ வெளியே போ.
சொல்ல சதீஷ் வேகமா வெளியில ஓடி போக பின்னாடியே வந்த சூனியக்காரியத்தை அவனை தூக்கிட்டு போக பார்க்க இப்போ அம்மா பேய் சூனியக்காரி அத்தையோட கையவே வெட்டிட்டா. இருந்தாலும் சூனியக்காரி விடல. கெட்ட சக்திகளை அனுப்ப அம்மா பேய் தான் பக்கத்துல இருந்த சூலாயுதத்தை அனுப்ப சூனியக்காரி அத்தைய கொன்னுட்டா. இப்போ சதீஷ் தன்னோட அம்மா கூட அதே வீட்ல சந்தோஷமா வாழ்றான். ஆனா யாருக்குமே தெரியாது அது செத்து போன அம்மான்னு.